நமோம் விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிரேஸ்தாய பூதலே ஸ்ரீமதே பக்திவேதாந்த சுவாமின் இதி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதே தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதிம் பாশ্চাত্য தேசதாரிணே. ஸ்ரீல பிரபுபாதர் திருவடிகளே சரணம். ஹரே கிருஷ்ணா. பக்தர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று ஸ்ரீமத் பகவத்கீதையினுடைய முதலாவது அத்தியாயம் இரண்டாவது ஸ்லோகத்தை பற்றி நாம் பார்க்க போகின்றோம். இந்த ஸ்லோகத்திலிருந்து நாம் தெரிந்து கொள்ள இருப்பது பொய்யான தைரியம், பயத்தினுடைய வேஷம் என்பதுதான். பல தடவைகள் நம்முடைய வாழ்க்கையில் நாம் வெளியே தைரியமாக பேசுகின்றோம். எனக்கு பயமே இல்லை, நான் அனைத்திற்கும் தயாராக இருக்கின்றேன் என்று சொல்கிறோம். ஆனால் உள்ளுக்குள் ஏதோ ஒரு விதமான பயம், ஒரு பதற்றம் நம்மை சிதைத்து கொண்டிருக்கும். அதே நிலைதான் இப்போது குருட்சேத்திர போர்க்களத்தில் துரியோதனுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. சஞ்சயன் கூறுகிறார், சஞ்சய உவாச்ச திருஷ்டுவா து பாண்டவானீகம் வியூடம் துரியோதனஸ்ததா ஆச்சாரியம் உபசங்கம்ய ராஜா வச்சனம் அப்ரவீத். இதற்கான அர்த்தம், சஞ்சயன் கூறுகிறார், ஓ மன்னனே, பாண்டவர்களால் அணிவகுக்கப்பட்ட படையை மேற்பார்வையிட்ட பிறகு மன்னன் துரியோதனன் தம்முடைய ஆச்சாரியரை அணுகி கீழ்கண்டவாறு பேசினார். இப்போது இந்த அர்த்தம் மிகவும் எளிமையானதாக இருப்பதாக தோன்றலாம். ஆனால் இதற்கு பொருளுரையை கொடுக்கும் சமயத்தில் சில பிரபுபாதர் நமக்கு விளக்கி இருக்கின்றார். அதில் முக்கியமாக என்னவென்றால், திருதராஷ்டிரன் வெறுமனே தன்னுடைய கண்களால் மட்டுமல்ல, ஆன்மீக பார்வையாலும் கூட குருடனாகத்தான் இருக்கின்றார். ஏனென்றால் திருதராஷ்டிரனுக்கே தெரியும் அவருடைய மகன்கள் தர்மம் அறியாதவர்கள். ஆனால் பாண்டவர்களோ பிறவிலிருந்தே தர்ம நெறி உடையவர்கள். அதனால்தான் திருதராஷ்டிரர் பயந்தார். குருட்சேத்திரம் ஒரு புண்ணிய பூமி. அந்த புனித இடத்தினுடைய தாக்கமானது பாண்டவர்களுக்கே பக்கபலமாக இருக்கும். திருதராஷ்டிரருடைய அந்த பயத்தை புரிந்து கொண்ட சஞ்சயன் அவரை உற்சாகப்படுத்துவதற்காக முயற்சி செய்கிறார். அப்படி முயற்சி செய்யும் விதத்தில் கூறுகின்ற வார்த்தை என்னவென்றால், ஓ மன்னா, நிச்சயமாக இல்லை, அதாவது உன் மகன்கள் சமரசம் செய்ய போவதில்லை என்று.
துரியோதனன் பாண்டவர்களின் படை அமைப்பை கண்டதும் உடனே நடுநடுங்கி போனான். ஏனென்றால் பாண்டவர்களால் அணிவகுக்கப்பட்ட அந்த படையானது மிகவும் நேர்த்தியாக அமைந்திருக்கின்றது. அதை கண்டவுடனே அவனுடைய இதயத்தில் ஒரு விதமான தோல்வி பயமானது உற்பத்தியானது. இந்த நிலைமையை கண்டதும் உடனே தன்னுடைய ஆசானிடம் சென்று ஏதேனும் ஆலோசனை கேட்கவோ அல்லது படை நிலைமையை சரி செய்யவோ துரியோதனன் முயற்சி செய்தான். துரியோதனன் அரசன் என்றாலும் அந்த கடுமையான சூழ்நிலையால் ஆசானிடம் ஆலோசனை கேட்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. ஸ்ரீல பிரபுபாதர் இதிலிருந்து ஒரு ஆழ்ந்த உண்மையை நமக்கு எடுத்து சொல்கிறார். துரியோதனன் பெரிய படைபலத்தை கொண்டிருந்தாலும் அரசியல் நயவஞ்சகத்துடன் பேசினாலும் செயல்பட்டாலும் அவனுடைய உள்ளே ஏதோ ஒரு விதமான பயம் நிரம்பிக் கொண்டிருந்தது. இதற்கு முந்தைய ஸ்லோகத்தில் நாம் பார்த்தோம், தர்மக்ஷேத்திரமான குருட்சேத்திரம், அதிலும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அங்கே வீற்றிருப்பதன் காரணமாக ஏற்கனவே துரியோதனுடைய தந்தையாகிய திருதராஷ்டிரன் பயந்து போயிருந்தார். இப்போது பாண்டவர்களுடைய அணிவகுப்பை பார்த்த பிறகு துரியோதனன் பயந்து போய்விட்டார். பாண்டவருடைய படையானது சிறிய படையாக இருந்தாலும் நேர்த்தியாக அமைக்கப்பட்டிருப்பதை பார்த்த பிறகு துரியோதனுடைய இதயத்தில் பயம் வர ஆரம்பித்தது. இருந்தாலும் தன்னுடைய சூழ்நிலையை சுதாரித்து கொண்டு அவர் தன்னுடைய ஆச்சாரியரை அணுகி வேறு ஏதாவது செய்ய முடியுமா என்று ஏங்கி அவரை அணுகுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட இப்படிப்பட்ட சூழ்நிலை பல நேரங்களில் வருகின்றது. வெளியே நம்மை நாமே சரியானவர் என்று சொல்ல முயற்சி செய்கின்றோம். ஆனால் நம்முடைய உள்ளுக்குள் ஏதோ விதமான பயம், திணறல், குற்ற உணர்வு ஏற்படுகின்றது. இதற்கான காரணம், நாம் தவறு என்று நமக்கு பல விஷயங்கள் தெரியும், இருந்தாலுமே சரியான விஷயத்தை எதிர்ப்பதற்கு சென்று கொண்டிருப்போம். ஆனால் இவ்வாறு செய்யக்கூடாது. மனிதன் இவ்வாறு செய்தானே என்றால் அவன் தன்னைத்தானே ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றான் என்று அர்த்தம். எப்போதும் தர்மத்தையோ அல்ல தர்மவான்களையோ எதிர்த்து செயல்படக்கூடாது.
மனிதன் இவ்வாறு செய்தான் என்றால் அவன் தன்னை ஏமாற்றிக் கொள்ள முடியும், மற்றவர்களை ஏமாற்றிக் கொள்ள முடியும். ஆனால் பகவானை ஏமாற்ற முடியாது. தர்மத்தை எதிர்க்க செல்லும் பொழுது ஒவ்வொரு நபர்களுடைய இதயத்திற்குள்ளும் ஏதோ ஒரு விதமான பயமானது, ஏதோ ஒரு பதற்றமானது, ஏதோ ஒரு விதமான திணறலானது உற்பத்தியாக ஆரம்பிக்கும். ஆதலால் இப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து நாம் விடுபட வேண்டுமே ஒழிய அப்படிப்பட்ட சூழ்நிலைகளுக்குள் சென்று மாட்டிக்கொள்ளக்கூடாது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் நம்முடைய உள் உணர்வை நன்றாக அறிவார். அதனால்தான் உண்மையான தைரியம் என்பது வெளியே சத்தமாக பேசுவது கிடையாது. உள்ளுக்குள் பகவானிடம் பிரார்த்தனை செய்து அவரையே நம்பி இருப்பதுதான் உண்மையான தைரியத்தை கொடுக்கும். ஏனென்றால் அதுவே தர்மத்தின் சாதகமாக நமக்கு செயல்பட தூண்டி கொண்டிருக்கும். இதிலிருந்து நாம் நம்முடைய வாழ்க்கையில் பின்பற்ற வேண்டிய பல விஷயங்கள் இருக்கின்றது. அதனால் நாம் உறுதி கொள்வோம். நமக்கு குடும்பத்திலோ அல்லது வேலையிலோ ஏதேனும் பிரச்சனைகள் வரும்போது நம்முள் துரியோதனனின் போலித்தனம் எழக்கூடாது என்று நாம் மனதில் உறுதி கொள்ள வேண்டும். போலியாக எனக்கேனும் கவலை இல்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடாது. மாறாக பகவானிடம் பிரார்த்தனை செய்து பயமோ பதற்றமோ திணறலோ வந்தால் பிரார்த்தனை செய்து தைரியத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய உறவுகளிலோ அல்லது தொழிலிலோ ஏதேனும் குற்றங்கள் ஏற்பட்டு ஏதோ நஷ்டம் ஏற்படும் பொழுது அதை சமாளிப்பதற்காக நயவஞ்சகத்தனமாக செயல்படக்கூடாது. அதை முகமூடி தைரியம் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட முகமூடி தைரியம் நீண்ட நாள் நிலைக்காது. அதற்கு பதிலாக நாம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் மனம் திறக்க வேண்டும், பிரார்த்தனை செய்ய வேண்டும். ஓ பகவானே கிருஷ்ணா, எனக்குள் ஏதோ பயம் தோன்றியிருக்கின்றது, ஆகையால் தாங்கள் என்னோடு இருங்கள். உண்மையான தைரியம் என்னவென்றால் எனக்கு எடுத்துச் சொல்லுங்கள். அப்போதுதான் என்னுடைய இதயத்தில் உண்மையான தைரியம் பிறக்கும். அதை பயன்படுத்தி தெளிவாக செயல்பட முடியும் என்று பகவானிடம் உதவி கேட்க வேண்டும். ஆகையால் நம்முடைய இதயத்தில் பயம் உள்ளவரை நயவஞ்சகம் என்பது இயல்பாக தோன்ற ஆரம்பிக்கும். ஆனால் நம்முடைய பக்தி அது நம்முடைய இதயத்தில் வந்துவிட்டால் இப்படிப்பட்ட பாசாங்குத்தனங்கள் அனைத்தும் அகன்று போகும்.
ஆதலால் துரியோதனன் போல நாமும் பல தடவை தைரியமான வார்த்தைகளால் நம்மை நாமே ஏமாற்றுகின்றோம், பலரையும் ஏமாற்ற முயற்சி செய்கின்றோம். ஆனால் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை நம்பும் மனிதன் வெளிப்படையாக தன்னம்பிக்கையுடன் பயமின்றி இருப்பான். அந்த உண்மையான தைரியம் நம்முள்ளும் வளரட்டும். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஜெய் ஸ்ரீல பிரபுபாத்.